Hi friends, welcome to T N E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் என்னென்ன நலத்திட்ட உதவிகள் வழங்குறாங்க மற்றும் எவ்வளவு உதவித்தொகை வழங்குறாங்கன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். மேலும் இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது மற்றும் எலிஜிபிலிட்டிஸ் என்ன என்பதை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வெப்சைட்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா என்னென்ன உதவித்தொகை கொடுக்குறாங்கன்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் திருமண உதவித்தொகை ஆண்களுக்கு பத்தாயிரம் ரூபாயும் பெண்களுக்கு எட்டாயிரம் ரூபாயும் கொடுக்குறாங்க. Next old age pension scheme, அதாவது மாதம் ஆயிரம் ரூபாய் ஓஏபி கொடுக்குறாங்க. மேலும் ஹெச்ஐவி மற்றும் டிபியால் பாதிப்படைந்தவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் விபத்திற்கான உதவித்தொகை இறந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் இரண்டு கைகளை இழந்தவர்கள் மற்றும் இரண்டு கால்களை இழந்தவருக்கும் ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி தராங்க. மேலும் இரண்டு கண்களை இழந்தவர்களுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அடுத்தது ஒரு கை அல்லது ஒரு கால் இழந்தவருக்கும் பேரலைசிஸால் பாதிப்படைந்தவருக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுக்குறாங்க. அடுத்தது நேச்சுரல் டெத், இயற்கை மரணத்திற்கு இருபதாயிரமும் ஈம சடங்கிற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு சேர்த்து மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இயற்கை மரணத்திற்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் கல்வி உதவித்தொகை polytechnic, bachelor degree, P G, engineering, P G professional course and law போன்ற படிப்புகளுக்கு ஆண்டிற்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது முதல் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வரை கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.